பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
இந்தியாவை ட்ரம்ப் இழிவுபடுத்தியதற்கு மோடியோ பாஜக அரசின் அமைச்சர்களோ யாருமே இதுவரைக்கும் பதில் சொல்லல. ராகுல் காந்தி தான் இழிவுபடுத்திட்டாருன்னு சொல்லி அதுவும் செயல்படுக்கல. நீ என்ன சொல்ற சண்முகமணின்னு திரும்பவும் அவங்க பக்கமே திரும்புது. மன்னனை மிஞ்சிய விசுவாசத்தை காட்டுறேங்கிற பேர்ல அண்ணாமலை இதுக்குன்னு பதில் சொல்லலை. ஐயங்கார் டெக்னாலஜி நிறுவனத்தில் நடந்த ஒரு விழாவில் போய் அது விவசாயம் சம்பந்தமா ஏதோ ஒரு அவங்க மற்றதெல்லாம் கண்டுபிடிச்சு முடிச்சிட்டாங்க.
அவங்க அதை வச்சிருக்கிறது அமெரிக்காவுக்கு ஆள் அனுப்புறதுக்கு தான். இங்கே இருக்க பாப்பாங்க பூரா அங்கே உள்ளே போய் சர்டிஃபிகேட் கொடுத்து அமெரிக்காவுக்கு அனுப்பிடுறதுக்கு தான் வச்சுருக்காங்க. நம்ம பல தடவை கேட்டாச்சு, ஏன்னா நீ வந்து நுழைவுத் தேர்வு வச்சு எடுக்கிறியே, அங்கே படிக்கிறேன் எவனாவது அவ்வளோ செல்வாக்கு மிகுந்த இந்தியாவினுடைய தலை சிறந்த தொழில்நுட்ப கல இதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அங்கே படிக்கிறேன் எவனாவது இந்தியாவுக்கு சேவை பண்ணியிருக்கானா?
அங்க போய் சொல்றாப்புல.
முடி அவன் முடிக்கிறான், சர்டிஃபிகேட் வாங்குறான், அமெரிக்காவுக்கு வேலைக்கு போகிறான். இதுதான் நடந்துகிட்டு இருக்குன்னு சொன்னா நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம்.
அதான் ட்ரம்ப் சொல்லியிருக்காராம், சைனாவிலிருந்து பொருட்களை தயாரிக்காதீர்கள், அங்கு முதலீட்டை இறக்காதீர்கள்.
ம்
யாருக்கு? அமெரிக்கர்களுக்கு.
ம்
இந்தியர்களை ஹையர் பண்ணாதீர்கள், வேலைக்கு எடுக்காதீர்கள், அமெரிக்காவில் முதலீடு செய்யுங்கள்.
ம்
அப்படி செய்தால்தான் ஒரு பேட்ரியாட் அமெரிக்கனாக நான் உங்களை கருதுவேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லுகிறார்.
ம்
அதாவது இந்தியாவின் எக்கனாமி செத்து விட்டது அப்படிங்கிறத பற்றி அவர் போல.
ம்
இப்படி சொல்லக்கூடிய ட்ரம்ப், உங்களை வேலைக்கு எடுக்கக்கூடாதுன்னு சொல்ற ட்ரம்ப், உங்களை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டில் அமெரிக்காவில் கைகட்டி கூனி குறுகி அகதிகளாக வேலை செய்ய வேண்டாம்.
ம் ம்
ஹவுடி modi கும்பலே, தேசபக்தர்களே, நீங்கள் இந்தியாவுக்கு உங்களுடைய தேசபக்தி கற்பை நிரூபிக்கும் விதமாக இங்கே வந்து பொழப்பு தலப்பை பாருங்க, மாடு மேய்ங்க அப்படின்ற மாதிரி கூப்பிடுறா. அப்படி
ட்ரம்ப் வந்து மூணு விஷயம் அவங்க முன்னாடி வச்சாங்க. Don't build in China, சைனாவில் எந்த பொருளும் செய்யாதீங்க. Don't higher Indians, இந்தியாவிலிருந்து வர்ற யாரையும் வேலைக்கு எடுக்காதீங்க. Invest in America. இதை நீங்கள் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் பேட்ரியாட்டாக நான் பார்ப்பேன் அப்படிங்கிறார். அப்போ தான் இந்த தேசபக்த அமெரிக்கர்களாக நான் உங்களை பார்ப்பேன். எனக்கு ட்ரம்ப்பினுடைய அந்த பேச்சு என்ன சொல்லுதுனாங்க, சைனாவை பொறுத்த வரைக்கும் பெரிய சப்ளை செயின் எக்கானமி, அது எதை வேண்டுமானாலும் செய்யலாம், சீப்பாக செய்யலாம், வேர்ல்டு கிளாஸ் குவாலிட்டியில் செஞ்சு அந்த பொருளை தூக்கி போட்டுருவாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இன்ஜினியர் இந்தியர்கள் எல்லோருமே எதை வேண்டுமானாலும் செய்வதற்கான மூளை அவங்ககிட்ட இருக்குது, அது நமக்கு டேஞ்சர் அப்படி.
இவர் பேச்சை கேட்டுவிட்டு எத்தனை பேர் அமெரிக்காவிலிருந்து தேசபக்தாலாம் திரும்பி வர்றாங்கன்னு பார்க்கணும்.
நேற்று கூட ஒரு மாமா ட்ரௌசரோட வந்து வம்புழுத்துட்டு இருந்த வீடியோ இதாயிடுச்சு.
ம் நீ உன் காடை காட்டுங்க, அமெரிக்காக்காரங்கிட்ட போய் போதையில போலீஸுக்கிட்ட நீங்க ஒரு வாட்டி ஊதுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஏதோ ட்ரை பண்றானுங்க சொல்லிட்டோம். அப்புறம் காமகோடி அவர்
ஐஐடி
ஐஐடி அவருடைய நூதன திட்டம் ஒன்றை பற்றியும் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இது மாதிரி பல நபர்கள் ஐஐடியில் முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு இருப்பவர்களை எல்லாம் இவர் தான் பிடிச்சி நிறுத்தி உங்களுடைய தேவை இந்தியாவுக்கு தேவை, நீ இங்கேயே வந்து ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பி, அதுக்கு வேணுங்கிறலாம் பண்ணி கொடுக்குறேன்னு பல பேரை இந்த மாதிரி நிறுத்தி பிடிச்சி வச்சிருக்காரு.
அந்த சுரங்க அடைச்சி வச்சிருக்காரு. ம் ம்
நாமெல்லாம் வந்து இந்தியாவுக்காக உழைக்கணும். மானம் கெட்டு போய் ட்ரம்ப் காலில் விழுகுதா, modi தான் முன்னாடி இந்த பிழைப்பு அப்படின்னு ரோசம் வந்துருச்சு.
ம் நாயும் பிழைக்கும் இந்த பிழைப்பு.
அது கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு.
ம் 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 பேசுகிறாரு.
modi யால தான் முடியல, கடை அண்ணாமலையாவது ஏதாவது நாலு வார்த்தை வைகிறேன் அப்படியே பேசட்டும்
என்னதான் இருந்தாலும் நெக்ஸ்ட் பிரதமர் கேண்டிடேட்ல.
கேண்டிடேட்டு.
ம்
அப்புறம் இன்னொரு கதையை ஒன்று சொல்கிறேன். அப்படி இந்திய பொருளாதாரம் கடந்த முப்பது நாற்பது வருடத்தில் கணக்கு எடுத்துட்டோம்னா டபுள் டபுளாக தான் ட்ரில்லியன்லேருந்து மூணு ட்ரில்லியன் ஆகுது, மூணுலேருந்து ஆறு ட்ரில்லியன் ஆகுது, இப்படி ட்ரில்லியன் கணக்கில் வளர்ந்து கொண்டு வருகிறது.
ம்
ஆனால் இதில் இருக்கக்கூடிய விவசாயத்துடைய பங்கு என்னன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, சொற்பம்.
ம்
இது உண்மைதான். இந்தியாவில் இருப்பவர்களில் உடல் உழைப்பை போடுபவர்கள் ஐம்பது சதவீதம் பேரை விவசாய பணிகளுக்கு தான் இந்தியா பயன்படுத்துது. அப்படிதான் மக்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த ஒர்க் ஃபோர்ஸை வச்சுட்டு இருபது பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட் தான் ஒட்டுமொத்த ஜிடிபி. இந்தியாவுக்கு இன்றைக்கு பொருளாதாரம் புழங்குகிறது, மிகப்பெரிய உலகின் மிகப்பெரிய பொருளாதார நாடாக வளர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த பொருளாதாரத்தில் ஜிடிபியில் வேளாண்மையுடைய பங்குன்னு பார்த்தா இருபது சதவீதம். அதுவும் கூட அக்ரிகல்ச்சர், அலைடு செக்டார்ஸு, இந்த அனிமல் ஹஸ்பண்ட்ரி, ஃபாரஸ்ட்ரி, ஃபிஷரிஸு எல்லாத்தையும் சேர்த்தாலே ஒரு பதினேழரை பர்சன்ட் தான் வரும். இப்போ தொழில்துறையிலிருந்து தான் அந்த பொருளாதாரம் பேஸ் பண்ணி இருக்கிறத தவிர இதனுடைய பங்கு இருக்குது, ஆனால் அது ரொம்ப குறைவாக இருக்கிறது அப்படின்னு அப்படிங்கிறத அண்ணாமலையும் சொல்லிடுறாப்புல.
ம்
சொல்லிட்டு இந்தியாவில் ஆர்கானிக் விவசாயத்தை எல்லாரும் பண்ணலாம்.
ம்
கூட்டிகிட்டு வந்தது யாரு? vikatan இல்லையா?
ஆமாம், பசுமை விடணும்.
கோடி ரூபாய் பிஸ்னஸை விட்டு விட்டு ஆடு மேய்க்க வந்தவர் அப்படின்னு சொல்லி தானே அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அது மாதிரி ஆர்கானிக் விவசாயத்தில் எல்லாரும் இறங்குங்க. இந்தியாவில் ஆர்கானிக் விவசாய நிலங்கள் அதிகமாக இருப்பது மத்திய பிரதேச.
ம்
இந்தியாவிலேயே கம்மியாக தான் இருக்குது. அப்படி இருப்பதில் அதிகமாக இருப்பது ப பன்னெண்டு லட்சம் ஹெக்டேர் வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்குது. அடுத்து மகாராஷ்டிராவில் பத்து லட்சம் ஹெக்டேர் இருக்குது, ஆந்திராவில் நாலு லட்சம், கேரளாவில் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம், கர்நாடகாவில் தொண்ணூற்றி ஓராயிரம், தமிழ்நாட்டில் எழுபத்தஞ்சாயிரம் ஹெக்டேர் தான் ஆர்கானிக் விவசாயத்துக்கு இடமே இருக்குது. இப்படி இருந்தால் நாம் எப்படி வல்லரசாகிறது? எல்லாரும் வாங்க, காங்கிரீட் காடுகள்லாம் இடித்து மறுபடியும் ஆர்கானிக்காக விவசாயம் பண்ணுவோம்.
இல்லை, அமெரிக்காக்காரங்க நம்ம உற்பத்தி பொருள் சார்ந்த விஷயங்களில், தொழிற்சாலை உற்பத்தி பொ சார்ந்த விஷயங்களில் வந்து மற்ற நாடுகளை நம்பி இருந்தாலும் விவசாயத்துக்கான நிலங்கள் இருக்குல்ல, அதுக்கு என்ன பண்ணுறான்னா, ஒரு ஆல்மண்ட் இருக்குன்னா ஆல்மண்டுக்கு வந்து சாப்பிட்டா டெய்லி வந்து முப்பது ஆல்மண்ட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லதுங்கிற ஒரு கண ஒரு கட்டுரைகளை எழுத வைக்கிறான்.
ம்.
தொடர்ந்து வந்து சமூக வலைதளங்கள் மூலமாக ஒரு இருபது வருஷமாக அதை பரப்புகிறாங்க. இன்றைக்கி பார்த்தா இந்தியாவில் வந்து அவ்வளோ ஆல்மண்ட்ஸ், அதாவது பாதாம் பருப்பு வந்து அமெரிக்காலேருந்து கலிஃபோர்னியாலேருந்து இறக்குமதி பண்ணுறோம். நம்ம இறக்குமதி பண்ணுறோம்னா நம்ம எதுக்காக பண்ணுறோம்னா, இங்கே இருக்கக்கூடிய வாங்கும் சக்தியுள்ள நபர்கள் தினமும் வந்து ஒரு முப்பது ஆல்மண்ட் சாப்பிட்ற அளவுக்கு சக்தியுள்ள நபர்களை ஒரு மார்க்கெட் பண்ணுறாங்க.
தேட்டரில் பாப்கார்ன் சாப்பிட தொடங்கியது எப்படி?
அதான்
அமெரிக்கர்களுடைய காலை உணவாக கார்ன்ஃபிளேக்ஸ் வந்து திடீரென
எப்படி வந்துச்சு?
வருது.
வருது. இது எல்லாத்துக்கும் பின்னாடி இந்த பிராண்டிங்லாம் இருக்குன்னு வைங்க. இவர் இன்னொன்று சொல்றாப்புல, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணுல ஒரு வருஷத்துக்கு வெறும் எழுபதாயிரம் தான் வந்து ஒரு விவசாயி சம்பாதிக்கக்கூடிய தொகையாக இருந்தது.
ம்.
மாதத்துக்கு கணக்கு போட்டால் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கும்.
ம்.
பதினெட்டு பத்தொன்பது வரும்போது அது பத்தாயிரம் ரூபாயாக மாறுகிறது மாதத்துக்கு.
அதான்.
இன்றைக்கு கடைசியாக இருக்கக்கூடிய எக்கனாமிக் சர்வே முடிவுகளின்படி பதிமூணாயிரத்துக்கிட்ட வரலாம் அதிகபட்சம். இந்த பதிமூணாயிரத்தை வச்சு விவசாயிகள் எப்படி பொழைக்கிறது?
ம்.
இப்பதான் அமெரிக்காவில் இருக்கவனையெல்லாம் திரும்ப வந்து விவசாயம் பண்ணுன்னு கூப்பிட்ட, வந்தால் பதிமூணாயிரம் தான் கிடைக்கும், இதில் எப்படி பொழப்பு நடத்துறதுன்னு கேட்குற. இதை செய்வதற்கு தான்
ஸ்டார்பக்ஸில் காப்பி கூட குடிக்க முடியாத அளவுக்கு ஆக்கிவிட்டு வேடா.
ஏன் ஐஐடியில் ஒரு விழாவில் நடத்தி சொல்லி இதுக்கும் கைதட்டுறானுங்க. சரி தொலையிட்டோம்,
ம். இல்லை, வழக்கமாக பேச்சு வந்து எழுதி தான் வாங்குவார். இது யார்கிட்ட எழுதி வாங்கினான்னு தெரியலையே.
தெரில.
ம்.
இன்னொன்று இன்னொரு பக்கம் என்னென்னா, seeman வந்து மாடு வைக்க வாங்கங்கிறான். அவன் டைரக்டா இது வேணாச்சும் சூசகமா அங்கிருந்து திரும்பி வாங்கன்னு மட்டும்தான் சொல்லுது.
ம்.
வந்து என்ன பண்றதுங்கிறதுக்கு விடை இல்லை. seeman விடையும் சொல்லிடுறான்.
ஆமாம், அண்டர் ஆர்மரு, ஏ சிக்ஸு எல்லாம் போட்டுக்கிட்டு அவர் வந்து மாடு மேய்க்க போகிறாரு.
அதுல என்னன்னா, ஒருத்தர் கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாருல, அவருக்கு விந்து பரிசோதனை பண்ணி முடிச்சுட்டானுங்க.
ஆமாம், கீதாரி சித்தப்பு. ஆ.
ராஜகம்பளத்து நாயக்கரான், வந்தேரிகளுக்கும் நாங்க தான், எங்க அண்ணன் தான் துணை அப்படின்னு.
அப்படியா? ஆமாம், இவரு சம்மந்தம் பண்ணியிருக்காரு அதானங்க.
ஏன் இருக்காதா அப்புறம் அவங்க வீட்டுல பொண்ணு எடுத்துட்டு அவங்க பிரச்சனைக்கு வரமாட்டேன்னு சொல்ல முடியுமா?
ஆ, அதான்.
சரி ஓகே.
ம்.
நாட்டு மாடுகள், அதாவது மலை மாடுகள், நாட்டு மாடுகள் நாட்டில் மேயும். இது ஏன்டா மலையில கொண்டே விற்க மேய்க்கிறேன்னு கேட்டால் அதுக்கு அவன் பதில் சொல்றான், இது மலையில இருந்தா வந்துச்சு, அது அங்கே மேய விட்டாதான் மேயும், அது கீழே மேயறது அதுக்கு பிடிக்காது அப்படின்னு மேய்ச்சலுக்கு காட்டுக்குள்ள தூக்கிட்டு போறேன்னா அத்தனை ஐயாயிரம் மாடுகளாம் ஏற்றிட்டு போய்
அதான். ம். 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 இதில் எவ்வளோ மாடு ஆட்டையை போட்டாங்களோ தெரியல இவங்க.
ரோட்டை அடைச்சு, ஏதோ அந்த அந்த பகுதி மலைப்பகுதி பெரிய சுற்றுலாவுக்கு போகிறவங்க தான் போவாங்கங்கிறனால பெரிய பிரச்சனை இல்லைன்னு வைங்க. இல்லாட்டினா இவனுங்க பண்ண அட்டூழியத்தில் நேற்றுக்கு மிகப்பெரிய டிராஃபிக் ஜாமெல்லாம் பண்ணியிருக்கானுங்க. இதில் குறுக்க வந்து ராஜகம்பளத்து நாயக்கர் இருந்தாலும் நாங்கள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொன்ன மாதிரி ஜிம்முக்கு போகிற கெட்டப்பில் மலையேறி மாடு மேய்க்கும் போராட்டத்தை முடிச்சு வச்சிருக்கான்.
ம். மாடு பிடிக்கிறார். இல்லை, அங்கே முன்னாடிலாம் அந்த கிடமாடுன்னு பேர் சொல்லுவாங்க. போ ஓட்டிகிட்டு வந்து இங்கே கீழே அடைச்சி விட்டு இப்போ கிடைக்கு போடுறது, திரும்ப மேய்க்கிறதுக்கு மேலே ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. காப்பு காடுகளில் போய் இது மேய்ஞ்சிட்டு வந்துடுது அப்படிங்கும்போது மா ஒரு கீழேருந்து பார்த்தா ம மரம் வளரணும். வனத்துறையினுடைய வேலை வந்து புதிய ம மரங்களை வந்து காடுகளில் வளர்க்கிறது தான். இவங்க மாடை விட்டு மே மேய்ஞ்சி விட்டு வந்துடுறாங்களேங்கிறதுக்காக தான் தடு தடுக்கிறாங்க. இவங்க எங்களுக்கு உரிமை இல்லையா?
சீமானுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
ம்.
சோத்த திங்கிறையே நீ எல்லாம் மனுஷனான்னு அவனால கேட்க முடியும்.
ம். அதான்
அதுல இருக்கக்கூடிய அபத்தமே புரியாம அண்ணன் கரெக்டாக தான் சொல்றாரு, வாங்க போய் இட்டேரியில் உட்காந்து சாப்பிடுவோம்னு ரெடியாகி கிளம்புவானுங்க.
ஒரு பக்கம் ஒரு ஒரு பக்கம் வனக்கொள்ளையை தடுக்கிறோம்னு சொல்லி ஒரு போராட்டம், இந்த பக்கம் வந்து வனத்தை வந்து காப்பாற்றுறதுக்கு அரசு.
ஏங்க அவன் கேட்டுட்டாங்க நேத்து, காடுங்கிறது சிங்கம் புலிக்கு மட்டும்தானா, மாடு மனுஷன்லாம் போகக்கூடாதான்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இத்தனை நாள் என்ன சொல்லிட்டு இருந்தான், மனிதர்களுக்கு மட்டும்தானா பூமி, பல்லுயிர் ஓம்புறது எப்படி, வாங்க ஓம்பலாம் ஓம்பலான்னு கூப்பிட்டு இருந்தான்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து என்ன சொல்றான், காட்டுல புலி நரி இதெல்லாம் காட்டு விலங்குகள் மட்டும்தான் இருக்கணுமா, மலைமாடு இருக்கக்கூடாதா அப்படின்னு சொன்னது யாரு?
ம் ம்
பதில் உங்ககிட்ட இருக்கா?
ம்
உங்ககிட்ட இருக்கா? அதாவது பதில் தெரிஞ்ச கேள்வியில கேட்டாலே இவனுங்க நிருபர்கள் வந்து பேந்த பேந்த தான் முடிப்பானுங்க. மலைமாடு டாபிக் எல்லாம் எடுத்தா அவனுங்க தான் என்ன பண்ணுவானுங்க?
ம்
இவனோட இந்த போராட்டத்துக்கெல்லாம் கரெக்டாக சொல்லணும்னா காட்டியும் கொடுக்குறோம் கூட்டியும் கொடுக்குறோம் தொடர் போராட்டங்கள்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த இதுக்கு தடை வாங்கினதே இப்போ இவன் கட்சியில் இருக்கக்கூடிய ஆள் தான் வந்து கா காட்டுக்குள்ள மலைமாடுகளை ஓட்டக்கூடாது, அதுக்கு தடை போடுங்கள், காட்டை காப்பாற்றணும்னு கேச போட்டவன்.
இது வழக்கமாக இது வந்து ஆர்எஸ்எஸ் பண்ணுறதுங்க. சபரிமலையில் வந்து பெண்களுக்கு வந்து அனுமதி கொடுக்கணும்னு சொல்லி வழக்கு போடுவாங்க, கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு இது நடக்கும். கடைசியில் வந்து அனுமதி கொடுத்து தீர்ப்பு வந்துருச்சுன்னா அதை எதிர்த்து போராட்டம் நடத்துறதும் ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கும். எல்லாமே ஒரே ஆளாக இருக்கும். வழக்கு போட்டதும் ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கும், போராட்டம் பண்ணுறதும் ஆர்எஸ்எஸ்ஸாக இருக்கும். இது ச இதே மாதிரி தான் வந்து இவங்களும் பண்ணுறாங்க,
ஸோ இந்த இந்த பைத்தியக்காரன் முழுசாக அம்பலப்படட்டும்னு விட்டுருக்காங்க போல் இருக்கு. ஏன்னா அதாவது ஊருக்குள்ளே இந்த மாதிரி லூசுத்தனமாக மாட்டையெல்லாம் கொண்டு வந்து நடு சிட்டிக்குள்ளே விட்டுருந்தான்னா பெரிய கேஸ் ஆகி தூக்கி உள்ளே வச்சிருப்பாங்க. காட்டுக்குள்ளே நாய் பண்ணி இவனுடைய யோக்கியதை என்ன, இவனுடைய அரசியல்ங்கிறது எவ்வளவு மெண்டல்தனமானது, அதாவது தவக்கன் தற்குறிகளே இவங்களை பைத்தியம்னு சொல்ற அளவுக்கு இவனுங்க பண்ணிட்டு இருக்கானுங்க.
பண்ணிட்டு இருக்காங்க.
இவனை தொடர்ச்சியா பண்ற போராட்டங்களும் ஆடு மாடுகள் போராட்டம் அப்படின்னு இப்படியே அடுத்த இடத்துக்கு போனா கடலுக்குள்ள போய் ஆமை மேய்க்கிற போராட்டத்துக்கு போவான், மொத்த கும்பலும் உள்ள விழுந்து சாகட்டும்னு தண்ணி தெளிச்சு விட்டுருக்காங்க போல் இருக்கு. ஆனா முக்கியமா நேற்று ரெண்டு தினங்களுக்கு முன்பு இன்னொரு வேலை ஒன்று பண்ணான். அதாவது பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து தேவேந்திர குல வேளாளர் எங்களை அப்படின்னு சீமானே சொல்லிக்கிறான், எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம் அப்படின்னு போட்டு பேசிட்டான்.
ம் ம் ம்
பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்கிற முழக்கத்தை முன்வைத்து தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற கோரி மாபெரும் பொதுக்கூட்டம்.
அதாவது தமிழ்நாட்டில் உள்ள தலித்துகளை, தலித்துகளில் லட்சக்கணக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாதியை பட்டியலிலிருந்து வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு பட்டியல் சமூகமே இல்லாத ஒரு ஓபிசி நபரான seeman ஒரு போராட்டத்தை நடத்துகிறான். எவனோ காணானு மூணானும் கிடையாது, அவனுக்கு முப்பது லட்சம் வாக்கு கடந்த தேர்தலில் விழுந்திருக்கு.
விழுந்துரு
இப்படிப்பட்ட ஒரு குரலை எதிர்த்து கண்டிக்க வேண்டியது தார்மீக ரீதியாக யாருடைய, அல்லது அவன் பேசுறது தான் உண்மைனா அதை ஆமோதிப்பதற்காவது இவங்க யாராவது வர்றாங்களா?
வேலை.
அவன் பைத்தியம் என்ன வேணாலும் பேசிட்டு போலான்னு விடுறதா, அல்லது இதற்கு பின்னால பெரிய ஆர்எஸ்எஸ் சங் பரிவார் அஜெண்டா இருக்கான்னு தான் கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீட்டு உரிமை கொடுத்து தொடர்ச்சியாக களமாடக்கூடிய பல்வேறு குரல்கள், அதாவது பாஜக ஆதரவு வலதுசாரி ஆதரவு கூட்டணியிலிருந்து ஜான் பாண்டியனோ இவர்கள் போன்ற ஆட்கள், seeman போன்ற ஆட்கள் இது மாதிரி பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசினால், கிருஷ்ணசாமி இவங்க எல்லாம் பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசினா அதை பற்றி மூச்சு கூட விடுவதில்லைங்கிறத ஒரு தொடர் வழக்கமாகவே வச்சிருக்காங்க. ஒரு பையன் சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான்ங்கிறது தான் கடந்த ஒரு வாரமாக தமிழ்நாட்டில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய செய்தி. எந்த பையனை சாதி ஆணவ படுகொலை செய்ததாக சொல்கிறார்களோ அந்த பையன் சார்ந்த சாதியையே பட்டியலிருந்து வெளியேற்றணும்னு ஒருத்தன் கேட்கறான்னா டைமிங் பாருங்களேன்.
அதான்
அப்போ சாதியானவ படுகொலைன்னு இதை எப்படி சொல்லுவீங்க? அவன் பட்டியலிருந்து வெளியே வந்தா அவன் பைந்தமிழர் விடுதலை அது அவனுக்கு கிடைக்குமா? இல்லை அவனை வெட்டி இருக்க மாட்டாங்களா? என்ன சொல்ல வரானுங்க இவனுங்க? தேவேந்திரகுல வெள்ளாளர்களை பட்டியலிருந்து வெளியேற்றினால் தலித்துகளுடைய இடஒதுக்கீட்டு விழுக்காடே குறையுமா குறையாதா? ஒரு மாநிலத்துல எத்தனை மக்கள் இருக்கிறார்கள், அந்த மக்கள்ல சாதிவாதியாக ப பகுத்தா அதுல எத்தனை சதவீதம் தலித்து இருக்கிறார்களோ அதற்கு ஏற்ப தான் ரிசர்வேஷன் நம்பரை ஃபிக்ஸ் பண்ண முடியும். நீ அதுல முப்பது லட்சம் நாற்பது லட்சம் இருக்கக்கூடிய சாதிகளை எல்லாம் பட்டியலிருந்து வெளியேற்றிட்டீங்கன்னா தலித்துகளுடைய இடஒதுக்கீட்டு விகிதமே அப்படியே குறையாதா? இன்னைக்கு நீ இந்த ஜாதியை வெளியே வான்னு சொல்றவன் நாளைக்கு அடுத்து தமிழ்நாட்டு பட்டியலேயே மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஆதிதிராவிடர்களுடைய ஆதிதிராவிடர்களை வெளியே கொண்டு வா, பட்டியலிருந்து வெளியே கொண்டு வான்னு சொன்னீங்கன்னா இது யாருடைய குரல்? ரிசர்வேஷன் ப பட்டியலினத்தவருக்கு இருக்கவே கூடாதுங்கிறவனுடைய குரல் தான் இது குரல்.
ஆர்எஸ்எஸ் குரல்
அப்போ இதற்கு எதிர்கருத்துகள் ஏன் வருவதில்லை? அந்த குரல் நியாயம்னா அதை ஆமோதித்தாவது நீங்க பேசணுமா இல்லையா?
இல்லை. சமூக மாற்றம், இப்போ சமூக மாற்றத்தில் வந்து நீங்கள் வந்து அப்படி ஒரு நிகழ்வு இருக்குது இருக்குது அவர்களை வந்து கா இந்த கால ஓட்டத்தில் இன்றைக்கி வந்து இப்போ பெண் கொடுத்து பெண் எடுத்துக்கிறது, இதுதான் வந்து சமூக மாற்றமாக நம்ம பார்க்கலாம். இந்த மாற்றத்துக்குள்ளே அவர்கள் உள்ளே வந்துட்டாங்களா? அவர்கள் சொல்லக்கூடிய கிளைம் பண்ணிக்கக்கூடிய வேளாளர்கள் சொல்லக்கூடியவர்களை கொங்கு வேளாளர்களோ மற்ற வேளாளர்களோ ஏற்றுக்கொண்டு ச அதை தான் சொல்கிறேன்.
அப்புறம் எங்க வெட்டுறாங்க?
அதெல்லாம் நடக்கவே இல்லாத போது அவர்களுக்கு இன்னும் த அவர்களுடைய வாழ்க்கை வாழ்க்கையை வந்து மேம்படுத்துவதற்கான எல்லா வேலையும் நம்ம பண்ணி தான் ஆகணும். அதை தான் ரிசர்வேஷன் கொடுக்குது. கல்வியிலேயோ வேலை வாய்ப்புலையோ எல்லா வகையிலையும் முன்னுரிமை கொடுப்பதற்கான வேலை தான் திட்ட திட்டம் தான் அது. அதையே நீ கெடுத்து விட்றேன்னா அவங்களை திரும்ப பிடிச்சி கீழே இழுத்து இழுத்து விடுற வேலை தானே அது.
இல்ல, தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களை பார்ப்பனர் அல்லாதவர்களை திராவிடர்கள்ங்கிற ஒரு குடைக்கீழே திராவிட இயக்கம் திரட்டுது. இந்துத்துவர்கள் சிறுபான்மையினர் அல்லாத அனைவரையும் இந்துக்கள்ங்கிற இதுல திட்டுது திரட்டுது.
இந்த பேர் அடையாளத்துக்குள்ள
இந்த இரண்டு தரப்பிலிருந்து பட்டியல் வேண்டாம், நாங்க திரட்டுற தரப்புக்கெல்லாம் ஜெனரல் கேட்டகரி அல்லது மொத்தமும் ஓபிசின்னு யாராவது பேசி இருந்தால் தலித் அறிவுஜீவிகள் அதை இப் இதே போல அமைதியாக ஏற்றுக்கொள்வார்களா?
ம் ம்
கிருஷ்ணசாமி இதை தொடங்கிய போதே அந்த சாதிக்கு அத்தாரிட்டி கிருஷ்ணசாமி கிடையாது, எங்களுடைய பொருளாதார சாதிய இழிவு நிலை இந்த லெவல்ல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலும் இருக்கிறது, எங்களை பட்டியலிருந்து வெளியேற்ற சொல்லுவது ஆர் எஸ் எஸ் குரல், சங் பரிவார் க அமைப்புகளுடைய குரல்னு எதிர்த்து பேசியிருக்க வேண்டியது தலித் அறிவுஜீவிகளுடைய வேலையா இல்லையா?
வேலையா இல்லையா?
அதாவது ஆணவ கொலைகள், தலித் மீதான வன்கொடுமைகளுக்கு தனிச்சட்டம் கேட்டு வரக்கூடிய ஒரு சூழலில் இறந்து போன நபருடைய சாதியையே பட்டியலிருந்து வெளியேற்றினால் பைந்தமிழர் விடுதலை கிடைக்கும்னு ஒருத்தன் பேசுறான் பேசுறான்.
மேடை போட்டு பேசுனானே.
தமிழ்நாட்டில் சோகால்டு தலித் அறிவுஜீவிகள் தோழமைகள் வாயில வாழைப்பழம் வச்ச மாதிரி உட்கார்ந்துருக்காங்கன்னா இவங்களை அம்பலப்படுத்தணுமா கூடாதா? பட்டியலினமே இல்லை என்றால் பட்டியலின மக்கள் ஒடுக்கப்படுவது அன்றைக்கே நின்றுவிட போகிறதா? எம்பிசியில் இருக்கக்கூடிய கலைஞரை இந்த நாயே சாதிய ரீதியாக இழிவுபடுத்தி கடந்த காலங்களில் பேசியிருக்கான்.
ம்
எம்பிசியில இல்லைங்கிறதுனால அவருக்கு அந்த சாதி இழிவு போயிருச்சா?
ம்
தமிழ்நாட்டில் நாவிதர்களோ வண்ணார்களோ இன்றைக்கும் பட்டியலினத்துக்குள்ள இல்லை, அவர்கள் எம்பிசி பட்டியலில் இருக்காங்க. அவர்களுடைய சாதிய இழிவு நீங்கிவிட்டதா?
ம்
அவர்களுக்கு ஆணவ படுகொலை இது போன்ற வன்கொடுமைகள், சாதிய வன்கொடுமைகள் நடப்பதில்லையா? பைந்தமிழர் விடுதலைன்னா எதை சொல்றான்? புதிதாக கேட்கக்கூடிய ஆணவ படுகொலை தடுப்பு சட்டத்தை கூட விட்டுருங்க, இப்ப இருக்கக்கூடிய பிசிஆர்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் அவர்களுக்கான ஒரே பாதுகாப்பு அரணா இருக்கு. பட்டியலிருந்து அந்த சாதியை வெளியே எடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு அவன் மீது நடக்கக்கூடிய வன்முறைக்கு சாதாரண அடிதடி கேஸை போடுவீங்களா, வேற எதை போடுவீங்க?
ம் இல்லை, இந்த பிசிஆர் சட்டத்தை இது இது கூட வந்து எப்படின்னா அந்த இது மாதிரி அந்த வீரியம் நீக்கப்பட்ட ஒரு சட்டமாக தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உள்ள அமெண்ட்மெண்ட். இப்போ அன்றைக்கு திமுக உள்ளிட்ட கட்சி, திமுக விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகள்லாம் சென்சிபிளான கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணுச்சு. இந்த வாயே திறக்கலை, பேசாமல் தான் இருந்தாங்க.
அப்ப இவனுடைய நோக்கம் என்பது பிசிஆர் போன்ற சட்டங்களை நீர்த்து போக செய்வது. திருடன் திருடுறதுல எனக்கு ஆச்சரியமே இல்லைங்க, seeman இப்படி பேசுவதில் ஆச்சரியமே இல்லை. ஆனால் காவல் இருப்பதாக சொல்லுபவர்கள் தூங்குவது போல் நடிக்கக்கூடிய பாவனை இதில் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று, அம்பலப்படுத்தப்பட வேண்டிய ஒன்று. நேற்றைக்கு அகரம் ஃபவுண்டேஷனுடைய பதினைந்து ஆண்டுகள் அந்த விதைங்கிற திட்டத்தின் அடிப்படையில் அந்த ஃபவுண்டேஷன் தமிழ்நாட்டு ஏழை எளிய மாணவர்களுக்கான கல்வி உதவி திட்டமாக செயல்பட தொடங்கி பதினைந்து ஆண்டுகளாயிருக்கு. அதற்காக ஒரு பெரிய விழாவை நடத்திருக்காங்க. அதாவது பயனாளிகளை மேடையில் ஏற்றி ஹியூமன் ஸ்டோரிஸை சொல்ல வைக்கிறாங்க. அதுதான் அதனுடைய நோக்கம். அதாவது தமிழ்நாட்டில் சினிமா நடிகர்கள், பெருமுதலாளிகள் ஒரு சிஎஸ்ஆர் ஃபண்ட் ரேஞ்சில் இது மாதிரியான உதவிகள் செய்வது ஒன்றும் புதிதல்ல. கலைவாணர் காலத்திலிருந்து எம்ஜிஆர், விஜயகாந்த்னு வள்ளல் இமேஜ் கொண்ட நடிகர்களும் தமிழ்நாட்டுக்கு புதிதல்ல. vikatan ஓட அன்கோ போட்டு விளம்பரத்துக்கு மட்டுமே செய்யக்கூடிய நடிகர்களையும் தமிழ்நாடு பார்த்திருக்கிறது. இன்னைக்கும் கூட மீடியாவோட கோஆர்டினேஷன்ல கிரிஞ்சு பரோபகாரிகள்லாம் வந்து சீசனுக்கு ஒன்று வந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் என்னவாகவும் இருக்கட்டும், யாரோ ஒரு ஒரு பயனடைஞ்சா நல்லது தானாங்கிற அடிப்படையில் தான் அதை பற்றியெல்லாம் பெரிய அளவில் விமர்சனங்கள் எழுவதில்லை. ஆனால் இந்த அகரம் ஃபவுண்டேஷன் என்பது அதிலிருந்து வேறுபடக்கூடிய இடம் என்பது பணத்தை போடுவது மட்டுமல்ல, அதற்கு மேலே ஒரு டீமை போட்டு இதற்காக பல வருடங்கள் உழைத்து அதை கண்காணித்து வழிகாட்டுவதற்கு அவரே இருந்து இதை இன்றைக்கு வரைக்கும் பயனாளிகள் வந்து மேடையில் பேசுற வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத. அது எம்ஜிஆர் வண்டியை நிறுத்தி ஒரு கட்டு பணத்தை எடுத்து கொடுத்தாரு, மண்டபத்துக்கு வந்தீங்கன்னா எல்லாருக்கும் மதிய சோறு போடுவாங்க, இதெல்லாம் எளிமையான, இதெல்லாம் எம்ஜிஆர் மாடல், அது தப்புன்னு சொல்ல வரல.
ம்
ஆனால் அதை விட இது ஏன் சிறந்ததுன்னா சிஸ்டமேட்டிக்கா ஒரு விஷயத்தை எடுத்து பண்றது.
அதாவது ஒரு விவசாயி ஒரு ஆறு மாத கால ஒரு பயிருக்கான ஒரு உழைப்புன்னு இருக்குல்ல, காலையில் மூணு மணிக்கு தண்ணி கட்டி எல்லாம் பண்ணி அதுக்கு அந்த கடைசியில் விளைஞ்சு வந்து பார்க்கும்போது ஒரு நிறைவு வரும் இல்லையா, அந்த நிறைவோடு தான் சூர்யா உட்காந்துருந்தாப்புல நேற்று.
சூர்யா இதை ஒரு சமூக முதலீடாக செய்கிறார். அதை சிஸ்டமேட்டிக்கா செய்யும் போது அது ஒரு பாதையாக மாறுகிறது. எம்ஜிஆர் போல போற வழியில எல்லாம், கார் போற பகுதியிலெல்லாம் ஒரு இளநீ கடையை போட்டு ஒரு ஏழை பாட்டி உட்கார்ந்திருந்து அவர் கண்ணில் பட்டு அவருடைய கரிசனத்தை பெற்றுக்கொள்வதுங்கிறது வந்து லாஜிக்கலா நடப்பதற்கு வாய்ப்பில்லை. அது எங்கேயாவது ஒன்று நடக்கும் இல்லையா? இந்த நிறுவனம் ஒரு அமைப்பா ஒரு சிஸ்டமா மாறும்போது இதை தொடர்பு கொண்டால் அவர்கள் வழிகாட்டுவார்கள் என்கிற நம்பிக்கையை தமிழ்நாட்டில் மூளை முடுக்குகள்லாம் இருக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் மாணவிகளுக்கு பல பேருக்கு உருவாக்கி இருக்கிறது. அவர்கள் சொல்லக்கூடிய எண்ணிக்கைங்கிறது வந்து ரொம்ப பெருசு. தனிப்பட்ட நபரால இவ்வளவு பெரிய விஷயத்தை செய்ய முடியுதுங்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம்னு வைங்களேன்.
நேற்றுக்கு நிறைய ரைட்டப்பு பார்த்தோம். பார்க்கும்போது கூட நம்ம கூட சரி வழக்கம் போல் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் மார்க்கெட்டிங்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம், ஏன்னா அல்லது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி எழுதுறாங்களான்னு நேரடியாக சில விஷயம் தெரியும். எனக்கு இது தெரிஞ்சு எங்கள் ஊரில் சேர்ந்த ஒரு மூட்டை தூக்குறாரு அவர், உடல் உழைப்பு சார்ந்த இதுதான். அடி ரொம்ப க கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவர். உடல் உழைப்பு தான் அவருக்கு வேறு வேறு எதுவும் தெரியாது. ரெண்டாவது தான் படிச்சிருக்காரு. ஆனால் அவருடைய முதல் பொண்ணை இன்ஜினியர் ஆக்கியிருக்காங்க இவங்க தான். ரெண்டாவது பொண்ணுக்கு வரும்போது தான் நான் வந்து ஒரு இருபது வருஷம் கழிச்சு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு அவரை பார்க்குறேன். அவர் சென்னையில் ஒரு இடத்துல பார்க்குறேன். பார்க்கும்போது ரெண்டாவது பொண்ணுக்கு நான் வந்து வந்திருக்கேன், இங்கே வர சொல்லியிருக்காங்கன்னு ஃபாலோ பண்ணி இவருக்கு இன்னொரு ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு ப்ளஸ் டூ படிக்கும் போது முடித்தோடனே நீங்கள் வாங்கன்னு சொல்லி கரெக்டாக ஃபோன் பண்ணி வர சொல்லி அந்த பொண்ணை கொண்டு போய் கோயம்புத்தூர்ல ஒரு காலேஜில் அக்கா படித்த அதே காலேஜில் அந்த பொண்ணை சேர்த்துருக்காங்க. இது இது தனிப்பட்ட ஒரு தகவல் எனக்கு. நான் எழுதும் போது நம்ம நிறைய பேர் எழுதுறாங்களே ஏதோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்களான்னு பார்த்தா அது கிடையாது. இப்போ எனக்கே ஒரு செய்தி தெரியுங்கும் போது எவ்வளோ பேருக்கு அவங்க செஞ்சுருக்காங்க.
சூர்யாவுக்கு இதனால் நல்ல பெயர், சூர்யாவால் பலருக்கு நன்மைனா அந்த அளவுல பார்த்துட்டு ஆமோதித்து விடுவதுதான் நார்மலான நடைமுறை. அதுல ஒன்றும் தனியா கூப்பிட்டு இவர்தான் இவரை போலதான் மற்ற நடிகர்கள் இருக்க வேண்டும்னு யாரையும் குத்தி காட்டுவது நோக்கமல்ல. ஆனால் அதிமுகவும் பாஜகவும் கூடுதலா இப்ப இந்த தற்குறி விஜயுடைய ரசிகர்களும் சேர்ந்து நேற்றைக்கு சூர்யாவை இந்த நடவடிக்கைகளுக்காக குதறுகிறார்கள். அதாவது அவருடைய சினிமா தொழிலை பண்ற விஷயத்த இந்த பதினைந்து வருடத்துல டி ஸ்டாக்குகள் அத்தனை பேரும் அகரம் ஃபவுண்டேஷனை இன்றைக்கு நேற்றைக்கு பேசுவதை போல ஆமோதித்து பேசியிருக்கிறார்களா அல்லது அவர்கள் ப்ரொமோஷன் பண்ணியிருக்கிறாங்கன்னா எனக்கு கண்ணு கெட்டிய தூரம் வரை அப்படி தெரியவே இல்லை.
அதாவது பதினஞ்சு வருஷமாக பண்ணுற விஷயத்துக்கு கிடையாது.
அவருடைய ரசிகர்கள் பாராட்டிட்டு இருப்பாங்க.
அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்துட்டு இருப்பார். ஏன்னா நீ இல்லை இன்னும் சொல்ல போனால் நீட்டு விவகாரத்தில் அவர் வந்து ஒரு புத்தகத்தை வெளியிட்டார், அதில் கூட விமர்சனம் பண்ண பண்ணப்பட்டது அவர் திருத்திக்கிட்டார் அதை.
யார் அதனால நாலு பேருக்கு நல்லா நடந்தா நடந்துட்டு போட்டோம். ஆமா, சந்துருவை வைத்து பண்ண இதுதான் நிலைமை.
ஆமாம்.
ஆனா இன்றைக்கு நடப்பது என்னன்னா, இந்த காரியங்களுக்காக அவருடைய சமூக அரசியல் நிலைப்பாடுகளுக்காக அவருடைய படத்தை தோல்வியடைய வைக்கணும், அவருடைய இந்த விழாவை கொச்சைப்படுத்தி பேசணும். இதற்கு கூட்டுக்கு சங்கிக சங்கிகளுக்கு பல பிரச்சனைகள்.
ம்
சூர்யாட்ட அவர் பேசக்கூடிய அரசியல் வந்து அது ரொம்ப சின்ன அளவுல அரசியலா இருந்தாலும் கூட அதுவே அவனுங்களுக்கு கொடையுது. அவங்க அப்பா என்ன பண்ணாலும்
அவன் சம்சாரம் வந்து சொல்லுச்சுல்ல, கோயிலுக்கு செலவு பண்ணுற காசை ஆஸ்பத்திரி செலவு பண்ணு.
ஆமா ஆஸ்பத்திரிக்கு அதுல இருந்து அந்த அம்மாவை பிடிச்சி கடிக்க ஆரம்பிச்சானுங்க. சிவகுமார் ஊர் ஊரா போய் ராமாயணம் பாடுறவர், அவரையும் பிடிச்சி கடிச்சு வச்சானுங்க.
ஆமாம்.
இன்னைக்கு அதிமுகவும் சரி பாஜகவும் சரி சூர்யா எதிர்ப்பு, சூர்யாவுடைய திரைப்படங்களை பிளாப் ஆக்குறது ஒரு கட்சிக்கு நோக்கமா இருக்க முடியுமா?
ம் ம்
ஆனா கடந்த இரண்டு மூன்று படங்களா கவனிச்சுங்க, இதை ஒரு பொழப்புன்னு மேல எடுத்து போட்டு இவனுக்கு ரெண்டு பேரும் செய்து கொண்டிருக்கிறார். இதுல இந்த தற்கூரிகளும் இப்ப கூடுதலா இணைஞ்சிருக்காங்கன்னு வைங்க. இந்த வன்மத்துக்கு காரணமாக அவருடைய அரசியல் மற்றும் சமூக நிலைப்பாடுகளை தான் வைத்துக்கிறாங்க. அவர் சினிமால பண்ணினதை எதையோ வச்சு இவங்களுக்கு சண்டை வந்துருந்துச்சுன்னா அது வேற பிரச்சனை, அது ஃபேன் வாருங்கிற அளவுல விட்டுட்டு போயிடலாம்.
ம். ரசிக ம்.
ஆனால் ஒரு நபர் தன்னுடைய அரசியல் சமூக நிலைப்பாடுகளுக்காக இவர்களால் குதறப்படுகிறார்கள் என்றால் இந்த இடத்துல தான் நாம கூட நிற்க வேண்டிய தேவையே வருகிறது. இது நாளைக்கு சூர்யா ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்து ஒரு அரசியல் வளர்ச்சினா திமுக எதிர்த்தாதான் அரசியல் வளர்ச்சி கிடைக்கும்னு நினைச்சு அவர் திமுகவை எதிர்த்தால், அப்படி எதிர்த்தாலுமே எதிர்க்கட்டும் இன்னைக்கு.
ம்.
ஆனா கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு வரேன்னு ஏதோ மக்கள் பணிக்கு வர்றத பெரிய தியாகம், நான் இருந்த இருப்புக்கு உங்களை எல்லாம் பார்த்து வணக்கம் சொல்ல வேண்டியது இருக்குன்னு ஒருத்தன் பேசிட்டு இருக்கான்ல, இந்த மாதிரியான ஆட்களுக்கு மத்தியில் பதினைந்து வருடம் ஒரு உழைப்பை போட்டு சொந்த காசை போட்டு ஒரு வேலையை செஞ்சுட்டு அப்படியாவது ஒரு யோக்கியதையை வளர்த்துட்டு வந்து ஆல்ரெடி பல வருடங்களா அரசியல் இருக்க ஒரு கட்சிக்கு எதிர்த்தீங்கன்னா வச்சுக்கோ, அதை நேர்மையான எதிரிங்கிற அளவுக்கு மதிச்சு எதிர்ப்பதற்காவது ஒரு யோக்கியதை இருக்கும்.
யோக்கியதை இருக்கும்.
ஒரு பிரபலமான சினிமா நடிகை அரசியலுக்கு வர்றதே ஒரு பெரிய தியாகம் மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில செஞ்சு காட்டிட்டு பேசி காட்டிட்டு சங்கிகளை எதிர்த்து காட்டிட்டு அதற்குண்டான கான்சிக்வன்சஸை தொடர்ச்சியாக அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து எதிரில் நிற்கலாம்னா அதை மதிச்சு நேர்மையா ஏத்துக்கலாம். அது கருதுவாத ஒரு காரணம் இருக்கும். மக்கள் இப்படியான ஆட்களைத்தான் தங்கள் தலைவிதியை எழுதக்கூடிய அரசியலில் ஒரு துரும்பாவது நம்புவார்.
ம். இல்லை, இதில் இன்னொன்று என்னென்னா, இந்நேரம் வந்து சூர்யாவுக்கு மேலே ஏதாவது ஒரு நெருக்குதல் பண்ணியிருப்பாங்க, ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. அவரை காப்பாற்றுவதுங்கிறது அவர் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் தான்.
ம்
அதை டச் பண்ண முடியாது. டச் பண்ணால் நமக்கு இங்கே டிச் ஆயிரும்னு தெரிஞ்சனால தான் அவரை விட்டு வச்சுருக்காங்க. இல்லாட்டா இதே மற்ற நடிகர்கள் யாரோ ஒருத்தர் ஒரு ஒரு இந்நேரம் வந்து பத்து ரெய்டை விட்டுருப்பாங்க, ஏதோ பஞ்சாயத்து இழுத்து விட்டுருப்பாங்க.
ம் ஒரு பாயா இருந்தா யோசிச்சு பாருங்க. இதுல கூடுதலா அந்த விழாவில் கமல் பேசி இருப்பதை வைத்து வடக்கன் மீடியா வழக்கம் போல ஊதத் தொடங்கி இருக்கிறார்கள்.
ம்.
அவர் பேச்சு ஃப்ளோல படிப்பு தான் வந்து சனாதன சங்கிலியை உடைக்கும், சனாதன சங்கிலியை சர்வாதிகார சங்கிலியை சாணாக்கு சாணா போட்டு ஒரு சாத்தை சாத்தி விட்டு போயிட்டாருன்னு வைங்களேன்.
சனாதனம் உடைக்கும்.
இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு? பதினேழாம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க.
ஏன்னா
அதில் பேச ஆரம்பிக்க முன்னாடி இவங்களை வழக்கறிஞர் அருள்மொழி இவங்க தான் வந்து எனக்கு மறந்து போன விஷயங்கள்லாம் இவங்க பேச பேச எனக்கு ஞாபகம் வருது அப்படின்ட்டாரு.
ம் வழக்கறிஞர் அருள்மொழியும் அந்த மேட்டரை தொட்டு காட்டினாங்க. இவர்கள் இன்றைக்கு குதறப்படுவதற்கு, இவர்கள் மீது வன்மமும் பொறாமையும் பாய்ச்சப்படுவதற்கு காரணமே இந்த அரசியல் தான் அப்படிங்கிறத அவங்களும் மேடையிலேயே வைத்து சொல்லிட்டு போயிட்டாங்களே.
ம்.
பெரும் சாதனைக்குரியது. பல நேரங்களில் இப்படி செய்யறதுனால புகழ் மட்டும் வராது, பொறாமையும் வரும், வன்மமும் வரும். என்ன எதனால வன்மம்? குடும்பமே இப்படி இருக்கே, அதுக்கே நம்ம மக்களுக்கு கொஞ்சம் பேருக்கு பிடிக்காது. குடும்பமா குடும்பமா குற்றவாளியா இருந்தா பரவாயில்ல, குடும்பமாக நல்ல வேலை செய்யறதுனாலயே அப்ப அந்த பொறாமைகளையும் இந்த குடும்பம் எதிர்கொள்ளுகிறது. அதையும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். சமயத்துல தெரியாது எதுக்கு ஏன் திட்டுறாங்க.
கமல்ஹாசன் நீட்டை தொட்டு இந்த மாதிரி சனாதன சங்கிலியை அறுத்துட்டா அறுக்கணும்னு சொன்ன உடனே வடக்கன் மீடியா வழக்கம் போல, ஆனா பேசுனது தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டில் தான் அவர் மிகப்பெரிய ஸ்டார்.
ம்.
ஒரு சின்ன சலசலப்பு கூட தமிழ்நாட்டில் கிடையாது. இவனுங்க என்டிடிவியில டெல்லியில உட்காந்துட்டு சனாதன ரோ, என்னடா ரோ, நீங்க தான்டா லோ லோன்னு கத்திட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டில் அதை ஒருத்தருமே மதிக்கவே இல்லையடா.
இதுல என்னன்னா, ஒரே நாள்ல ரெண்டு செருப்படி அவங்களுக்கு, டபுள் செருப்பு. இங்கே கமல்ஹாசன் அடிக்கிறார். நேற்று ஒரு தேசியவாத காங்கிரசினுடைய, ஆமா, அந்த ஆளு.
ஜிதேந்திராவாத், அதாவது சனாதன தர்மம் இந்தியாவை அழித்து விட்டது, சனாதன தர்மம் என்ற ஒரு மதம் ஒருபோதும் இருந்ததே கிடையாது, நாங்கள் இந்து தர்மத்தை தான் பின்பற்றுகிறோம் அப்படின்னு அவர் சொல்ல, இந்த சனாதன தர்மம் தான் நமது சத்ரபதி சிவாஜி மகாராஜுடைய முடிசூட்டு விழாவை மறுத்தது, இந்த சனாதன தர்மம் சம்பாஜி மகாராஜை அவமதித்தது, இதை பின்பற்றுபவர்கள் ஜோதிராவ் பூலேவை படுகொலை, மூன்று மகாராஷ்டிர மண்ணின் மைந்தர்களை சொல்லி இவங்க அத்தனை பேரையும் இழிவுபடுத்தினதே
ம் ம் பிடிச்சா மாதிரியா பாயிண்ட. ம் படுகொலை செய்ய முயன்றார்கள். சாவித்திரி புலை மீது சாணியை கரைச்சி ஊத்துனாங்க, எல்லாத்தையும் சொல்லி விட்டார்.
எல்லாத்தையும் சொல்லி விட்டோன்னே இன்றைக்கு இந்த சனாதன தர்மம் தான் சாகு மகாராஜை கொல்ல சதி செய்தது, டாக்டர் அம்பேத்கர் தண்ணீர் குடிக்கவோ அல்லது பள்ளிகளில் சேரவோ கூட அனுமதிக்கவில்லை.
ம் ம்
இறுதியாக சனாதன தர்மத்துக்கு எதிராக கிளர்ந்திருந்தவர், மனுஸ்மிருதியை எரித்தவர், அதன் அடக்குமுறை மரபுகளை நிராகரித்தவர் அம்பேத்கர் தான்.
ம்
எனவே மனுஸ்மிருதியை உருவாக்கியவரே இந்த சனாதன மரபிலிருந்து தான் தோன்றினார். சோ சனாதன தர்மமும் அதன் சித்தாந்தமும் வக்கிரமானவை என்று ஒருவர் வெளிப்படையாக சொல்லுவதற்கு பயப்படக்கூடாது அப்படின்னு பொழிச்சுன்னு, அதாவது இங்க பத்த வச்ச தீ எல்லா பக்கமும் தான் எரியும், வெந்து தணிந்தது காடுங்கிற ரேஞ்சில் தான் இருக்கு.
ம் அங்கிட்டு இருந்து அதான்.
நான் என்ன கேட்கிறேன், செயின் அத்துட்டா சனாதன செயின் அக்கிறது இருக்கட்டும், டெல்லியில சிட்டிங் எம்பி வாக்கிங் போனா அவங்க செயின் அத்துட்டு இருக்காங்க, அதை போய் கழுவுங்கடான்னு சொல்லணும்.
ம்
சங்கிகள் வந்து இதை வைத்துக்கொண்டு சனாதனத்தை மீண்டும் இழிவுபடுத்த பார்க்கிறார்கள் அப்படின்னு தமிழ்நாட்டிலையும் சரி வட இந்தியாவிலையும் சரி ஒப்பாரி வச்சுட்டு இருக்கானுங்க.
ஊழு ஊழு ஒப்பாரி வச்சுட்டு இருக்கு.
இல்லை, நம்மெல்லாம் சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னா வரக்கூடிய கோபம் கமல்ஹாசன் ஒழிக்கலாம்னு சொன்ன பிறகு எந்த அளவுக்கு வருதுங்கிறதுல தான் உண்மையான அரசியலே இருக்கு.
ம் இருக்குது இருக்குது. கரெக்ட்.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.